Hello friends, வணக்கம். Welcome to my dreams. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிந்து செல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கு வீடியோவில் பார்ப்பது on and on herbal paste. அதோட ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். ஆளும் வேம்பும் பல்லுக்குருதி என்று சொல்வார்கள். பல் இருந்தால் தான் சொல்லுக்குருதி என்று சொல்வார்கள். ஆனால் இப்போ வந்து வேகமாக வந்து பல் வேகமாக சொத்தையாகி சின்ன வயசுலேயே நமக்கு கெட்டு போகிறது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, முன்னாடி இருக்கிற காலத்தில் எல்லோரும் வேப்பங்குச்சியில் பல் தேய்ச்சி வந்தார்கள். வேப்ப கு குச்சியில் வந்து பல் தேய்க்கும்போது அதில் இருக்கிற கிருமி நாசினி, அதில் இருக்கிற கசப்பு வந்து பல்லில் வந்து சொத்தை வராமல் பாதுகாக்கும். பல் வந்து அதிக நாள் க கெட்டு போகாமையும் தேஞ்சு போகாமையும் நமக்கு ஈர்களில் வீக்கம் வராமல், ஈர்களில் ரத்தம் வராமல் முன்னாடி வந்து நல்லா பாதுகாப்பாக இருந்தது பல். முன்னாடி இருந்த காலத்தில் இருந்த சாப்பாட்டு முறையும் இப்போ இருக்கிற உள்ள சாப்பாட்டு முறையும் வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து பேஸ்ட்டு வந்து நம்ம கடையில் வந்து ஏதோ ஒரு பேஸ்ட்டை வாங்கி தேய்க்கிறோம். அதில் வந்து கெமிக்கல் அதிகமாக இருந்தாலும் நமக்கு பல் வந்து வேகமாக கெட்டு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, தேய்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உள்ள பேஸ்ட்டை வந்து வாங்கி பயன்படுத்தணும். இப்போ யாரும் நம்ம வந்து வேப்பங்குச்சியில் யாரும் பயன்படுத்துறதில்ல. முன்னாடி காலத்தில் வந்து நான் வந்து முன்னாடி வந்து சின்ன வயசாக இருக்கும்போது வேப்பங்குச்சியில் தான் பல் தேய்ச்சிருக்கேன். அது கொஞ்சம் கால நாளடைவில் வந்து பேஸ்ட்டு வரும்போது தான் நம்ம வந்து பேஸ்ட்டு வாங்கி தேய்க்கிறோம். அந்த பேஸ்ட்டு வந்து நல்ல இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டதாக இருந்தால் நமக்கு பல் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இப்போ பல் வந்து சின்ன வயசுலேயே அதிகமாக சொத்த பல் வர்றதுக்கு காரணம் முக்கியமாக நம்ம லைஃப் ஸ்டைலும் சாப்பாட்டு முறையும் தான் முக்கியமாக காரணமாக இருக்குது. அதில் கொஞ்சம் நம்ம கண்டிப்பாக மாற்றம் கொண்டு வரணும். எந்த பேஸ்ட்டு தேய்ச்சாலும் நம்ம சாப்பாட்டில் சாக்லேட் ஐட்டம், க்ரீம் பிஸ்கட்டு இதெல்லாம் அதிகமாக சாப்பிடும்போது கண்டிப்பாக பல் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் சின்ன வயசுலேருந்து குழந்தைகளுக்கு நல்ல ஒரு இயற்கையான ஒரு பேஸ்ட்டை வாங்கி, ஹெர்பல் பேஸ்ட் வாங்கி தேய்க்கணும். நாங்கள் வந்து on and on herbal paste தான் தேய்க்கிறோம். அது வந்து எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இந்த பேஸ்ட்டு வந்து பல்வலி, பல் கூச்சம், வாய் நாற்றம், ஈறுகளில் வீக்கம், ஈறுகளில் ரத்தம் வடிதல், இது மாதிரி பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த பேஸ்ட்டில் வந்து முக்கியமாக கலந்துருக்க பொருள் வந்து வேம்பு தான் கலந்துருக்காங்க. வேம்பு, கிராம்பு, இரட்டை மதுரம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பொருட்கள் ஹெர்பலாக கலந்துருக்காங்க. அதனால இயற்கையாக க இருக்கிற பொருள் வந்து இருக்கிறதுனால நல்ல ரிசல்ட் கொடுக்குது. பல்வலி கண்டிப்பாக சொத்தப்பல் இருக்கும்போது எல்லாருக்கும் பல்வலி இருக்கும். அந்த பல்வலி பிரச்சனை இது இல்லாமல் அந்த பேஸ்ட்டில் தேய்க்கும் போது அந்த பல்வலி பிரச்சனை கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிறது. நம்ம வந்து பல்வலி சொத்த பல் வந்து சின்னதாக இருக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, பல்வலி வந்து கொஞ்சமாக இருக்கும். பல் வந்து முழுவதும் கெட்டு போகும்போது நமக்கு அந்த பல்லை வந்து பறிக்கும்போது தான் நமக்கு நல்ல ஒரு வேதனை வந்து கண்டிப்பாக குறையும். ஆனால் இந்த பேஸ்ட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே பயன்படுத்தி வரும்போது பல் வந்து அதிகமாக இது மாதிரி சொத்தப்பல் வராமல் பாதுகாக்கலாம். அதேமாதிரி அதிக தேய்மானம் ஆகாமல் பாதுகாக்கலாம். நம்ம வந்து முன்னாடி வேப்பங்குச்சியில் எப்படி பல் தேய்க்கும்போது நமக்கு பல் வந்து பாதுகாப்பாக இருந்ததோ அந்த உணர்வு வந்து கண்டிப்பாக இந்த பேஸ்ட்டு தேய்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து எனக்கு வந்து பல்வலி அதிகமாக இருந்தது. அப்போ இந்த பேஸ்ட்டு தேய்க்கும்போது பல்வலி வந்து முற்றிலும் குணமடைந்து விட்டது. அப்போ இதை எப்படி தேய்க்கலாம் அப்படின்னு வந்தால் காலையிலையும் மாலையிலையும் இரண்டு நேரம் தேய்க்கலாம். காலையிலே ஒருக்கா, ராத்திரி தூங்குவதற்கு முன்னாடி ஒருக்கா கண்டிப்பாக தேய்ச்சோம்னா கண்டிப்பாக பல்வலியிலேருந்து வாய் நாற்றம், ஈறுகளில் வரும் ரத்தம் இதையெல்லாம் கண்டிப்பாக தடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்ட்டை வந்து நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாங்கள் பயன்படுத்துகிறோம், அந்த சைடு எஃபெக்ட்டும் எங்களுக்கு இல்லை. அது மாதிரி நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.